ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடுமான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லணும். அது எப்படி ஓடும் அப்படி கேள்வி கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்கள் சங்கி ஆயிடுவீங்க, இல்லை வந்தேரி ஆயிடுவீங்க, இல்லைன்னா பிராமணரோட அடிமை ஆயிடுவீங்க. அப்படி தான் இந்த திராவிட மாடல் அரசு சொல்லிகிட்டு இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ புதுசாக ஒன்று அறிவிச்சிருக்காங்க, ஜாதி பேர்களை வந்து ஊர்லேருந்து நீக்கிற போகிறாங்களாம், தெரு தெருக்கள்லேருந்து ஜாதி பேரை நீக்க போகிறாங்களாம். இப்படி நீக்கினா வந்து ஜாதி கலவரம் நடக்காது. எனது ஆட்டோ கண்ணாடி திருப்பின கதை தான். வேட்பாளரை வந்து அறிவிக்கும் பொழுது ஜாதி பார்த்து தான் அறிவிப்பாங்க. என்ன செய்யணும்? க திமுக அந்த கூட்டணி கட்சியிலும் ஜாதி பார்த்து வேட்பாளரை அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள், ஜாதி ஒழிய போகுது. இல்லை தென் மாவட்டங்களில் நீங்கள் இந்த பட்டியலின சகோதரர்கள் சொல்கிறீங்களே, சமூக நீதியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே, இவங்களை கொண்டு வந்து மாவட்ட செயலாளர் அறிவிங்களே. நம்ம இந்த சைடு ராமநாதபுரம் சைடெலாம் வந்து மாவட்ட செயலர் அறிவித்து பாருங்களேன். அங்கெல்லாம் வந்து ஜாதி பார்த்தா இவங்க வந்து மாவட்ட செயலர் அறிவிப்பாங்க, ஜாதி பார்த்து மாவட்ட செயலர் அறிவிப்பாங்க, ஜாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துவாங்க. ஆனால் ஊர் பேர்லேயும் தெரு பேர்லேயும் இருந்து ஜாதி எடுத்துட்டா ஜாதி ஒளிஞ்சிரும். இவங்க ஊர் பேர்லேயும் ஜா தெரு பேர்லேயும் ஜாதி பேர் எடுக்க வர்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாதியை ஒழிக்கிறது கிடையாது. எவனோ பெற்ற பிள்ளைக்கு இவங்க அப்பன் பேரை வைக்கிற கதை தான் இது. ஏன்னா அந்த ஊருக்கு ஒரு பெயர் இருக்குன்னா அந்த அந்த பேருக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கும், ஒரு சரித்திரம் இருக்கும். அந்த சரித்திர புகழ்பெற்ற பேரை எடுத்துட்டு இந்த தரித்திரங்களோட பேரை அங்கே வைக்க போகிறாங்களாம். அதில் ஒரு தர்த்தத்தோட பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த தர்த்தம் என்ன செஞ்சுச்சு? தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிச்சு, திருக்குறளை மலம்னு சொல்லிச்சு, கற்பப்பையை எடுக்க சொல்லிச்சு. இந்த தர்த்தத்தோட பேரை வந்து இதில் வைக்கணுமா, ஊர் பேருக்கு வைக்கணுமா? இன்னொரு தர்த்தம் என்ன செஞ்சிச்சு? ஒன்றுக்கு மூணு பொண்டாட்டி கட்டிக்கிச்சு, மனைவி துணைவி இணைவி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தர்த்தத்தோட பேரை வந்து ஊருக்கு பேர் வச்சா ஊர் விளங்குமா, ஊர் உருப்படுமா, இல்லை நம்ம ஊர் பேரை பெருமையாக சொல்ல முடியுமா? அடுத்து இன்னொரு தரித்திரம் இருக்குது. அந்த தரித்திரம் என்ன செஞ்சு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டவன் தான் இவன். மனதாலும் மாற்றான் மனையை தொடேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் சொன்னாருன்றதுக்காண்டி மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்ட்டு ஒரு கேவலமான ஒரு சிந்தனையை வந்து தமிழகத்தில் விதைச்சதில் வந்து இந்த தரித்திரத்துக்கு வந்து முக்கியமான பங்கு உண்டு. அதே போல் அவர்கிட்ட வந்து உண்மை கேட்குறாங்க, உங்களுக்கு அந்த நடிகைக்கும் தொடர்பு இருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு. அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் ஒன்று முற்றும் திறந்த முனிவனும் இல்லை அப்படின்னு சொன்ன தரித்திரத்தோட பேரை ஊருக்கு வச்சா ஊரில் விட்ட பொம்பளைங்க ம மனசு எப்படி இருக்கும்? ஒருத்தனுக்கு மூணு பொண்டாட்டி, அவன் பேரை வச்சா ஊரில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழ்றான் என்ன நினைப்பான்? அப்போ நம்மை இழிவுபடுத்தும் செயல், தமிழர்களை இழிவுபடுத்தும் செயல். ஒருத்தனுக்கு ஒருவன் என வாழ்வது தமிழர் பண்பாடு, ஒருத்தனுக்கு ஒருவன் என வாழ்வது தமிழர் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை சீர்குலைக்க தான் இந்த மாதிரி மறைமுக இடத்துல வர்றாங்க. சரி, இவங்க உண்மையிலே வந்து ஜாதி பேர் எடுக்க போகிறாங்கன்னா முஸ்லீம்கள் வந்து பேர் உண்டு, முஸ்லீம் லப்பை தெரு, ராவுத்தர் தெரு, மரைக்காயர் தெரு அப்படின்ட்டு அதெல்லாம் கை வைப்பீங்களா? வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வச்சக்காரன்னு செய்வாங்க. சரி, இவங்க வைக்கிறாங்களே, வைக்கும்போது அம்பேத்கர் பேர் இருக்கான்னு கேட்டால் அம்பேத்கர் பேர் கிடையாது, கக்கன் அவர் பெயர் கிடையாது, ரெட்டைமலை சீனிவாசன் அவர் பெயர் கிடையாது. எவ்வளோ ஒரு கேவலமான செயல் இது அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு ஊருக்கும் பின்னாடியும் ஒரு ஜாதி, ஒவ்வொரு ஊருக்கு பின்னாடியும் ஒரு சரித்திரம் படைத்த ஒரு தலைவனின் பெ கதை இருக்கும்.
ஒவ்வொரு ஊருக்கு பின்னாடியும் சரித்திரம் படைத்த ஒரு வரலாறு இருக்கும். அந்த வரலாற்று கதாநாயகன் பெயர் தான் அந்த ஊருக்கு வச்சிருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த பெயரை நீக்கி தரித்திரங்களின் பெயரை வைப்பது என்பது தமிழனால் ஏற்றுக்கொள்ள இயலாது. பக்கம் இருபத்தொன்று பிறப்புகள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா பணம் பதவிக்காண்டி பொண்டாட்டியும் கூட்டி கொடுப்பான்னு சொன்னது ஈவே ராமசாமி தான் தந்தை பெரியார்னு கொண்டாடிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ அந்த மாதிரி தந்தை பெரியாரின் வாரிசுகள் ஏற்றுக்கொள்வார்கள். ஒருத்தனுக்கு ஒருவன் வாழ்கிற தமிழ் கலாச்சாரமுடைய எந்த ஒரு குடிமகனும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால் அரசே அதிகார போதையில் உங்களோட அப்பன் பேரை வைக்கிறதுக்கு உங்கள் வீட்டுக்கு வைங்க, இல்லை நீங்கள் உங்கள் கட்சியில் அலுவலகம் திறக்கணும் அந்த அலுவலகத்துக்கு பேர் வைங்க, இல்லை உங்கள் குழந்தைங்க பிறகுது பார்த்தீங்களா? எந்த திமுக தலைவர் நானும் பார்த்துருக்கேன், எந்த ஒரு திமுக தலைவர் தன்னுடைய குழந்தைக்கு வந்து பெரியாருன்னு பேர் வச்சு பார்த்துருக்கீங்களா? உதயநிதி குழந்தை பிறந்துச்சு, ஸ்டாலினுக்கு குழந்தை பிறந்துச்சு, முரசொலி மாறனு குழந்தை பிறந்துச்சு, தயாநிதி மாறனு குழந்தை பிறந்துச்சு. இவங்க யாராவது தன்னுடைய குழந்தைக்கு பேரை வந்து பெரியாருன்னு வச்சாங்களா? உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு வைக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அந்த பேர்கள் வைக்கிறதுக்கு அவ்வளோ வைக்க போகிறீங்க, வேதனை போடுறீங்க, துக்கப்படுறீங்க, துயரப்படுறீங்க. நாங்கள் மட்டும் இழிச்ச வாயனாடா நீங்கள் வைக்கிற பேரெல்லாம் கேட்டு பேசாமல் போகிறதுக்கு? ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு பேரை வைங்க. இந்த பேரெல்லாம் கொண்டு அறிஞர் அண்ணா துறை உன் குழந்தைக்கு பேரை வை, கலைஞர் கருணாநிதி உன் பேரனுக்கு வை, உன்னோட குழந்தைகளுக்கு வை. அப்புறம் இங்கே திரும்பி பார்.